திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 1007. பத்தராய் பணிவார் சருக்கம் முழுநீறு பூசிய முனிவர் புராணம். விபூதி மகிமைகளை பற்றி சிந்தித்து கொண்டு வருகின்றோம். விபூதியை 16 ஸ்தானங்களில் தரிக்க வேண்டும் என்று பார்த்தோம். அப்படி செய்தால் சகல பாவங்களும் நீங்கும். எவ்வாறு என்றால், திருநீற்றை உச்சியில் தரித்தால் கண்டத்திற்கு மேலே செய்த பாவம் நீங்கும். நெற்றியில் தரித்தால் பிரம்மாவினால் எழுதப்பட்ட கெட்ட எழுத்துக்களின் தோஷம் நீங்கும். கண்டத்தில் தரித்தால் விலக்கப்பட்ட உணவை உண்ட குற்றம் நீங்கும். மார்பில் தரித்தால் மனத்தால் செய்த குற்றம் நீங்கும். நாபியில் தரித்தலால் ஆண்குறியினால் செய்த விஷய தோஷம் நீங்கும். முழங்கால்களில் தரித்ததால் கால்களால் செய்த பாவம் நீங்கும். முதுகுக்கு கீழே உள்ள முச்சந்தில் தரித்ததால் குதத்தினால் செய்த பாவம் நீங்கும். புஜங்களில் தரித்ததால் அந்நிய மகளிரை ஆலிங்கனம் செய்த பாவம் நீங்கும் என்று இவ்வாறு kandhapuranam த்தில் கூறப்பட்டிருக்கின்றது. அதோடு திருநீறு தரித்ததனால் உண்டாகும் பரலோக பலனும் கூறப்பட்டிருக்கின்றது. திருநீற்றை அந்தந்த ஸ்தானங்களுக்குரிய மந்திரங்களோடு உச்சியில் தரித்தால் ஒரு சந்திரகலை உண்டாகும். நெற்றியில் தரித்தால் நேத்திரம் உண்டாகும். கண்டத்தில் தரித்தால் ஒரு அடையாளம் உண்டாகும். மார்பில் தரித்தால் சர்வஜத்துவம் உண்டாகும். புஜங்களில் தரித்தால் திவ்ய மகளிரை பெறுவார்கள். கைகளில் தரித்தால் மான் மழு முதலிய திவ்ய ஆயுதங்கள் உண்டாகும். தொப்புள் முச்சந்திகளில் தரித்தால் ரிஷப வாகனம், தோலாடை, கைலாச வாசம் இவை உண்டாகும் என்று பிரம்மகைவர்த்த புராணம் கூறுகின்றது. மேலும் எவனொருவன் சிரசு முதலான 16 ஸ்தானங்களில் விபூதியை தரிக்கின்றானோ அவனுக்கு அதனால் உண்டாகும் பலனை கூறும் பொழுது, நிர்மலமான விபூதியை சிரசில் தரித்தால் கிரீட மகுடாதிகளை தரும், நெற்றியில் தரித்தால் பட்டவர்தனராகச் செய்யும், கழுத்து, மார்பு, புஜம், கை முச்சந்தி இவற்றில் தரித்தால் முத்துமாலை, பொன்மாலை முதலிய திவ்யாபரணங்கள் உண்டாகும். அதோடு பட்டு வஸ்திரம், திவ்ய அரைஞான், பஞ்சாலங்காரத்தோடு கூடிய திவ்ய போகங்கள் கிடைக்கும். கைகளில் தரித்தால் தோள்வளை முதலான திவ்ய ஆபரணங்கள் உண்டாகும். முழங்கால்களில் தரித்தால் ரதம், யானை, குதிரை, சிவிகை முதலான திவ்ய வாகனங்கள் உண்டாகும் என்று இன்னும் அநேக பலன்கள் உண்டாகும். விபூதி தாரணம் இம்மையில் மகாபோகங்களையும் மறுமையில் மோட்சத்தையும் கொடுக்கும். இனி விபூதியின் அதிஷ்டான தேவரை தியானிக்கும் முறை கூறப்பட்டிருக்கின்றது. விபூதி தேவரை தியானிக்கும் முறை எவ்வாறு என்றால், 3 திருமுகம், 9 கண்கள், 3 கைகள், 3 கால்கள், வரம், அபயம், திருநடனக் கோலம், சிவந்த திருமேனி, உக்ரவேடம், விபூதி உத்தூளனமும் உடையவராக தியானம் பண்ணுபவர்கள் இஷ்ட சித்தியை பெறுவார்கள் என்று மகுடாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. கருமை நிற விபூதியை தரித்தால் நோய் உண்டாகும், செந்நிற விபூதியை தரித்தால் அது கீர்த்தியை போக்கிவிடும், பொன்னிற விபூதியை தரித்தால் ஐஸ்வர்யத்தை நீக்கும். எனவே வெள்ளை நிற விபூதிதான் தரிப்பதற்கு உரியது. வெள்ளை நிற விபூதியை தரித்தால் போகமோட்சம் இரண்டும் உண்டாகும் என்று காமிகாகமத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. விபூதி ருத்ராட்சம் அணிந்தவர் எந்த இடத்தில் போஜனம் செய்கின்றாரோ அந்த இடத்தில் பார்வதி சமேதராகிய பரமசிவனும் உண்கின்றார். உடம்பு முழுவதும் சிவ சின்னங்களை அணிந்தவரை யார் பின் செல்கின்றார்களோ அவர்கள் மகாபாதகர் என்றாலும் பரிசுத்தர் ஆகின்றார்கள் என்று சூத சம்ஹிதை கூறுகின்றது. காலை, உச்சி, மாலை என்று முக்காலங்களிலும் தரிக்கின்ற விபூதி தரிக்கின்ற மெய்யன்பர்கள் எக்குலத்தவர்களாக இருந்தாலும் அவரை சிவபெருமான் என்றே பாவிக்க வேண்டும் என்று மானவ சம்ஹிதை கூறுகின்றது. மெய்யன்புடன் மந்திரத்தால் திருநீற்றை தரிப்பவரை சிவபெருமான் நீங்காது நிற்பார். மெய்யன்போடு மந்திரத்தால் விபூதி தரிப்பவர்களுக்கு சர்ப்பம், சூரியன் முதலிய கிரகங்கள், நட்சத்திரங்கள், திசை தெய்வம், யமன், காலன், யமதூதன், அக்னி, கொடுநோய்கள், அவுணர், இடி, பூதங்கள், சிங்கம், புலி, கரடி முதலிய கொடிய உயிர்களால் வரும் துன்பங்கள் இவைகளெல்லாம் அவரை அணுக மாட்டாது. அவர் இருவினைகளையும் வென்று சிவஞானம் பெற்று முக்தியடைவார்கள் என்பது நிச்சயம். பாசுபத விரதம் கூறப்பட்டிருக்கின்றது. நல்லியல்பு அமைந்த ஆச்சாரியரிடத்தில் சிவதீட்சை பெற்று விபூதி ருத்ராட்சங்களை இடைவிடாது அணிவதே விபூதி ருத்ராட்ச விரதமாகும். இது பாசுபத விரதம் என்றும் கூறப்படும். சிரோவிரதம் என்றும் பெயர் பெறும். பசுபதி வடிவாகிய விபூதி ருத்ராட்சங்களை தரிக்கும் விரதம் இது. எனவே பாசுபத விரதம் என்றும், மேலான சிவவிரதங்கள் எல்லாவற்றிலும் உயர்வுடையது எனவே சிரோவிரதம் என்றும் சொல்லப்படும். இந்த விரதம் பாவம், நோய், பயம், துக்க விருத்தி என்பவற்றை நீக்கும். இவ்விரதத்தை கொண்டவர்கள் பாசுபதர், மாவிரதர் என்று அழைக்கப்படுவார்கள். இதனை கிருஷ்ணபிரான் அனுஷ்டித்து பெரும் பேறு பெற்றார் என்று கூர்ம புராணம், வாயு சம்ஹிதை, சம்பு பாரதம், காளி கண்டம் இவைகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்படி என்றால், கிருஷ்ணரானவர் ருக்மணி, சத்யபாமா, காளி, மிதத்ரவினதை, சக்தியை, பத்ரை, சாம்பவதி, இலக்கணை, நப்பின்னை என்று 9 பெண்களையும் 16,100 இடைச்சியர்களையும் மணந்து சாம்பவதியை தவிர மற்ற எல்லோரிடத்திலும் பல புத்திரர்களை பெற்றார் கிருஷ்ணபிரான். சாம்பவதி என்பவள் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாமையால் பெரிதும் வருந்தி அழ கண்ணன் அவளை தேற்றி உபமன்யு முனிவரிடம் சென்று உபாயம் கேட்க உபமன்யு முனிவர் கிருஷ்ணருக்கு சிவதீட்சை செய்து பாசுபத விரதியாக்கி தவம் செய்ய விதித்தார். அவ்வாறு செய்து சாம்பவதி இடத்தில் சாம்பவான் முதலிய 10 குமாரர்கள் தோன்ற பெற்றனர் என்று மேலே சொன்ன நூல்களிலே கூறப்பட்டிருக்கின்றது. குழந்தைகள் பிறந்த 10ஆம் நாள் தொடங்கி 16 வயது வரையும் ஒவ்வொரு தேவதைகளால் பீடிக்கப்படும் என்று நூல்கள் கூறுகின்றன. அந்தந்த தேவதைகளால் குழந்தைகளுக்கு பல வகை துன்பங்களும் நோய்களும் விகாரங்களும் வருவது அனுபவமே. அதற்காக அவைகளை தவிர்ப்பதற்காக காப்பு கட்டுவது, பஞ்சாயுதங்கள் அணிவது முதலியவை வழக்கம். அவைகளை விட விபூதி ருத்ராட்சங்களை தரித்தால் அது மிகச்சிறந்த காப்பாக அமையும். டாகினி, சன்மினி, பேய், பூதம், பிரம்மராட்சதம் என்பன அந்த குழந்தையை விட்டு அகன்றுவிடும். பால அரிஷ்ட தேவதைகளாகிய தந்தை, பீட்டனி, காளிகை, வீமரூபி, அங்குசினி, பூதினி, முத்தகேசி, ஆகாயினி, அரிகேராதினி, சகுனி, பூமாயி, உத்தமி, பிங்கலை, கோகர்ணி, பங்கையை, சீமுகி, சேனி, கும்பகர்ணி, தாபகை, காலார்கி, நந்தினி, குரோதனி, தானுனி, சாகினி, பஞ்சாலை, காமினி, மேதினி, நளினி, மகாகும்பினி, அரணி, ஆகாசகர்ணி, வாயு விசக்னி, சுகந்தினி, வனதேவி, குண்டலி என்னும் இந்த அணங்குகளின் பீடைகள் யாவும் சூரியன் முன் இருக்கின்ற பனி போல ஒளியும். எனவே குழந்தைகளுக்கு பஸ்மமே ரக்ஷையாக இருக்கின்றது. சிவ சின்னங்களான இவைகள் சிவம் என்றே சாஸ்திரங்கள் கூறுவதால் சிவ சின்னங்களை நிந்திப்பவர்கள் சிவபெருமானை நிந்தித்தவர்கள் ஆவார்கள். பிரம்மஹத்தி, கோஹத்தி, சிசுஹத்தி, ஸ்திரீஹத்தி முதலிய மாபாதகங்களையெல்லாம் போக்கவல்ல சிவ சின்னங்களை நிந்திப்பவர்க்கு பிராயச்சித்தம் இல்லை. வேதத்தால் விதிக்கப்பட்ட திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும் பிராமணனாக இருந்தாலும் அத்தியாசிரமியாக இருந்தாலும் அணியாவிட்டால் அவர்கள் பதிதராவார்கள் என்று kandhapuranam கூறுகின்றது. சைவ பூஷணங்களாகிய விபூதி ருத்ராட்சங்களை அணிபவர்கள் சில மந்திரங்களை குருமுகமாக அறிந்து தரிக்க வேண்டும். அந்த மந்திரங்கள் சுத்த பிராசாதம், மூல பிராசாதம், தத்துவ பிராசாதம், ஆதி பிராசாதம், ஆன்ம பிராசாதம் என்றும் ஐவகை சிருஷ்டிரூப சிவ மந்திரங்கள். மோக்கதம், அபிவிருத்தி, காமியம், சாந்திகம், பௌஷ்டிகம் எனும் 5 வகை ஸ்திதிரூப சதாசிவ மந்திரங்கள், மூவகை சம்ஹார ரூப மாகேஸ்வர மந்திரங்கள், சாகல்விய பிரணவம், சௌக்கிய பிரணவம், சாம்பவ பிரணவம், சர்வசிவ பிரணவம், சாயுஜ்ய பிரணவம் என்ற 5 வகை பிரணவ மந்திரங்கள், மூல பஞ்சாட்சரம், ஸ்தூல பஞ்சாட்சரம், சூக்ஷ்ம பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மிஸ்ர பஞ்சாட்சரம், தார பஞ்சாட்சரம், முக்தி பஞ்சாட்சரம், மாயாக்கிய பஞ்சாக்கரம், பிராசாத பஞ்சாக்கரம், நிர்மல சாக்கிர பஞ்சாக்கரம், நிர்மல ஸ்வப்ன பஞ்சாட்சரம், நின்மல சுஷுப்தி பஞ்சாட்சரம், நின்மல துரிய பஞ்சாட்சரம், நின்மல துரியாதீத பஞ்சாட்சரம் என்ற 14 வகை பஞ்சாட்சர மந்திரங்கள், ஷடக்ஷரம், அஷ்டாட்சரம், நவாக்ஷரி, தசாட்சரி, பஞ்சதசாட்சரி என்ற தேவமூல மந்திரங்கள், சிவாஸ்திரம், க்ஷுரிகாஸ்திரம், பாசுபதாஸ்திரம், விபோமாஸ்திரம், அகோராஸ்திரம் எனும் ஐவகை அஸ்திர மந்திரங்கள், ஈசானம் முதலான பஞ்சபிரம மந்திரங்கள், காயத்ரி, மிருத்யுஞ்சயம், தட்சிணாமூர்த்தி மந்திரம், ஷரப விக்னேஸ்வர பைரவ வீரபத்ர சுப்பிரமணிய வித்யேஸ்வர துவாரபாலக பிரம்ம விஷ்ணு சூரிய தேவாதி மந்திரங்களும், துர்கை லக்ஷ்மி சரஸ்வதி புவனேஸ்வரி அஸ்வாரூடி திரிபுராம்பிகை முதலிய மகாசக்தி மந்திரங்களும், சித்தசாவரர், சக்திசாவரர், மேருதந்திரர், சாக்கினி தந்திரர், டாக்கினி தந்திரர், கூர்மாண்டர், சல்லியர் முதலான சித்த மந்திரங்களும் மற்றைய கிரியா மந்திரங்களும் ஆகும். இவற்றை உபதேச கிரமமாக குருநாதரிடமிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். மேலே கூறப்பட்ட மந்திரங்களை அறிந்து அவற்றுடன் காலம், தேசம், காரியம் இவற்றிற்கு ஏற்ப மந்திரங்கொண்டு அந்தந்த மந்திரங்களின் வாச்சகம், வாச்சியம், பாவகம், லட்சியம், லக்ஷணம், தியானம், நிறம், சந்தஸ், அதிதேவதை, நியாசம், பீஜம், வியாகிருதி, எண் என்பவற்றை அறிந்தும் 6 அங்க மந்திரங்களின் கிரமத்திற்கு ஏற்ப நமஸ் முதலான 6 பல்லவங்களை ஒட்டியும் பஞ்ச அங்க மந்திரங்களுக்கு ஏற்ப நேத்திர பல்லவம் விட்டும் அங்கமில்லா மந்திரங்களுக்கு அங்கம் கற்பித்தும் ஹிருதய பல்லவம், சிரோ பல்லவம், சிகா பல்லவம், கவச்ச பல்லவம், நேத்திர பல்லவம், அஸ்திர பல்லவம் என்பவற்றை எந்தெந்த காரியங்களுக்கு எங்கனம் உச்சரிக்க வேண்டும் அங்கனம் சேர்த்தும் மானசிகம், வாச்சிகம், உபாம்சு என்று கிரமம் அறிந்தும் பிரயோகிக்க வேண்டும். இந்த விதிகள் வாதுளாகமம், சாரதா திலகம், மந்திரதேவதாப பிரகாசிகை, பிரபஞ்ச மந்திரசாரம், மந்திர சகசிரோத்தம் என்ற நூல்களிலும் அதர்வண வேதத்திலும் தனுர்வேதமான உபவேதத்திலும் சந்தஸ் என்னும் வேதாங்க அங்கத்திலும் விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. இது ஜனனம், ஜீவனம், புடேவதானம், போதனம், அபிடேகம், விமலீகரணம், ஆப்யாயனம், தர்ப்பணம், தீபனம், குத்தம் என்று 10 வகைப்படும். இவற்றை சம்ஸ்கிருதத்திலே தசசம்ஸ்காரம் என்று சொல்வார்கள். இவ்வாறு மந்திரங்கள் கூறப்பட்டிருக்கின்றன என்றாலும் வேதாகம உபனிஷத ஸ்மிருதி புராணங்களில் விதந்து சொல்லப்பட்ட மந்திரங்கள் 5 வகை. அவை பஞ்சபிரம்மம், திரயம்பகம், திரியாயுஷ்மானஸ்தோகம், அக்னிரிதி என்பன ஆகும். பஞ்சபிரம்மத்தை பஸ்மாஜாபால உபனிஷதமும் திரயம்பகம் முதலியவற்றை சித்தம் காரணம் முதலிய சிவாகமங்களும் திரியாயுஷாதி மந்திரங்களை சாங்கியாயன குஹ்யம், மாத்யாதின குஹ்யம், பிருகஜாபால உபனிஷதம், என்பனவும் மானஸ்தோகே எனும் மந்திரத்தை ஸ்வேதாஸ்வதர உபனிஷதமும் விசேஷித்து கூறுகின்றன. அதிலும் அக்ரிதி என்பது முதலான சப்த மந்திரங்களை விசிஷ்டம் என்று ஜாபால உபனிஷதமும் அதர்வசிரோ உபனிஷதமும் மத்ஸ்ய புராணமும் சூத சம்ஹிதையும் முழங்குகின்றன. இனி விபூதி ஸ்நானம். விபூதி ஸ்நானம் அது ஆக்னேய ஸ்நானம் என்றும் சொல்லப்படும். ஆக்னேயம் பஸ்ம ஸ்நானம் என்று வேதம் முழங்குகின்றது. ஆக்னேய ஸ்நானம் என்றால் அக்னி சம்பந்தமான திருநீற்றில் குளித்தல் என்பது பொருள். முக்கியமாக நீரில் மூழ்குவதற்கு வாய்க்காத காலத்திலும் நீரினாலும் முற்றிலுமாக குளிக்காமல் குற்றம் நேர்ந்த காலத்திலும் இந்த ஸ்நானம் கொள்ளப்படும். இந்த ஸ்நானம் கங்கை முதலான புண்ணிய நதிகளில் தோய்வதை பார்க்கினும் கோடி மடங்கு பலம் அதிகம். பஸ்மஸ்நானம் ஜலஸ்நானாத் கோடி புண்ணிய குணம் பவேத் என்று ஆகம ஸ்லோகம் கூறுகின்றது. விபூதி ஸ்நானம் செய்பவர்கள் உடம்பை சுத்தி செய்து நீரினை எடுத்து நிலத்தில் புரோக்ஷித்து பூமி சுத்தம் செய்து வடக்கு முகமாக பத்மாசனத்தில் உட்கார்ந்து 3 முறை ஆச்சமன பிராணாயாமங்கள் இயற்றி சங்கல்பம் செய்து குரங்க முத்திரையினால் திருநீற்றை பஞ்சபிரம்ம மந்திரம் சொல்லி எடுத்து வலது கையினால் மூடி வலது தொடை மீது வைத்து அக்ரிதி முதலான 7 மந்திரங்களையும் 7 தரம் உச்சரித்து மானஸ்தோகதை என்ற மந்திரத்தால் சர்வாங்கமும் புரோக்ஷிக்க கடவன் என்று இன்னும் விரிவாக இந்த விபூதி ஸ்நானத்தை சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விபூதியின் மகிமைகளையெல்லாம் எடுத்து உரைப்பது விபூதி உபனிஷத். இது பஸ்மாஜாபால உபனிஷத் என்று அழைக்கப்படும். பஸ்மாஜாபால உபனிஷத் 108 உபனிஷதங்களுள் 87வது உபனிஷத், 4வது வேதமான அதர்வண வேதத்தின் பாகமாக இருக்கின்றது. இதனை யோக குண்டலி உபனிஷத்திற்கு முன்னர் வைத்து முக்திகோபனிஷத் பிரதிபாதித்தமையால் யோகிகளாலும் தள்ளத்தகாதது திருநீறு என்பது பெறப்படுகின்றது. இனி விபூதி பையின் இலக்கணமும் கூறப்படுகின்றது. ஆகமங்களிலே சொல்லப்பட்டபடி விபூதியை தயார் செய்த பின்பு அவ்வாறு எடுத்த விபூதிகளை பரிசுத்தமாகிய புது வஸ்திரத்தினாலே வடித்து புது பாண்டத்தில் பெய்து விபூதி காயத்ரி மந்திரம் உச்சரித்து சுத்த பாத்திரத்தில் வைக்க வேண்டும். அதன் உள்ளே மல்லிகை, முல்லை, பாதிரி, சிறு சண்பகம் முதலான வாசனை மலர்களை சத்யோஜாத மந்திரத்தினால் இட்டு புதிய வஸ்திரத்தினால் அதன் வாயை கட்டி இதுவே நம்முடைய பெருந்திரவியம் பொக்கிஷம் என்று வைக்க வேண்டும். அதிலே அணிந்து கொள்வதற்காக சிறிது பாகம் எடுத்து அந்த விபூதியை பையில் இட்டு வைத்து கொண்டு பின் தரிக்க வேண்டும். பட்டு பையில் அல்லது சம்புடத்தில் அல்லது வில்வ குடுக்கை, சுரை குடுக்கை, மான்தோல், புலித்தோல் எனும் இவைகளால் செய்யப்பட்ட பை இவைகளிலே வைத்து விபூதியை தரிக்க வேண்டும். இவற்றிலே தோலினால் செய்யப்பட்ட பைகள் நைஷ்டிக பிரம்மச்சாரிக்கும் சந்நியாசிக்கும் உரியன. பை செய்யும் இடத்து அகலம் 8 அங்குலம், உயரம் 12 அங்குலம் உடையதாக, வாய் வட்டம் வடிவம் உடையதாக செய்தல் வேண்டும். குடுக்கைகளில் அன்றி பிறவற்றில் இருக்கின்ற விபூதியை கவிழ்க்க கூடாது.
கவிழ்த்தால் மகாரௌரவம் முதலான கொடிய நரகங்களிலே வீழ்ந்து வருந்துவார்கள். சிவபெருமான், உமாதேவியார், விநாயகர், ஸ்கந்தர், பைரவர், வீரபத்ரர் எனும் கடவுளரது யாகசாலையிலே உற்சவம் முதலிய காலங்களில் வெந்து விளங்கிய திருவெண்ணீறு பிராமண, க்ஷத்திரிய, வைசியர் என்ற மூவருக்கும் உரியது. விபூதி தரிக்காதவர்கள் செய்த நல்ல கர்மங்கள் நிஷ்பலமாகும். விபூதி தரிக்காதவர்களது அறிவு, ஆச்சாரம், சத்தியம், தவம் முதலிய குணங்களும் குன்றும். விபூதி பூசாதவர்களது முகம் அதை பார்ப்பதற்கும் அஞ்ச வேண்டும். பிணியெல்லாம் வரினும் அஞ்சேன் என்றெல்லாம் கூறுகின்ற மாணிக்கவாசக சுவாமிகள் வெண்ணீறு அணுகில்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமாறே என்று திருநீறு அணியாதவரை பார்த்து அஞ்சுகின்றார் என்று திருவாசகம் கூறுகின்றது. விபூதியை திரிபுன்றமாக மூன்று கீற்றுக்களோடு இடுகின்றோமே, அப்படிப்பட்ட இந்த மூன்று கீற்றுகளாக முக்குறிகளாக இடுவது அந்த திருநீற்றின் ஸ்வரூபங்கள் என்பது அவை மூன்றும் பதி பசு பாசம் என்ற உண்மை பொருளாகவும் அகர உகர மகரம் எனும் வியஷ்டி பிரணவங்களாகவும் பதி பறை ஆன்மா என்னும் திரயாட்சர மந்திர ஸ்வரூபமாகவும் அருவம் அருவுருவம் உருவம் எனும் மூன்று வடிவங்களாகவும் அவற்றினை உடைய சிவன், சதாசிவன், மகேசன் என்னும் மூர்த்திகளாகவும் சிவம், சக்தி, ஸ்கந்தக்கடவுள் என்ற மூவரும் சேர்ந்த சோமாஸ்கந்த மூர்த்தமாகவும் பிரத்யங்கம், சாங்கம், உபாங்கம் என்று மூவகை அருள் உறுப்புகளாகவும் அத்வாமூர்த்தம், மந்திரமூர்த்தம், பஞ்சபிரம மூர்த்தம் என்பனவாகவும் விந்து, மான், யோகினி எனும் சகோபதானமாகவும் லயம், போகம், அதிகாரம் என்னும் அவஸ்தைகளாகவும் அவற்றிற்கு ஏதுவாகி ஆதாரமாக விளங்கும் சக்தன், உத்யுக்தன், பிரவிருத்தன் ஆகவும் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்றும் முத்தொழிலாகவும் இச்சா, கிரியா, ஞானம் என்ற முட்சக்திகளாகவும் தந்திரகலை, மந்திரகலை, உபதேசகலை என்பனவாகவும் பிரத்யக்ஷம், அனுமானம், ஆகமம் எனும் மூன்று பிரமாணங்களாகவும் குரு, லிங்க, ஜங்கமம் எனும் சாதனங்களாகவும் சூரிய, சந்திர, அக்னிகள் ஆகிய மூன்று சுடர்களாகவும் விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் என்று மூவகை உயிர்களாகவும் அவன், அவள், அது எனும் மூவகைகளாகவும் மணிமந்திர ஔஷதங்களாகவும் போகம், போக்கியம், பிரேரகம் என்ற தத்துவங்களாகவும் மந்திரம், பாவனை, கிரியை என்பனவாகவும் சகுனோபாவனை, நிர்குணோபாவனை, அத்தியாசிரம பாவனையாகவும் உணரப்படும். திரிபுன்றத்தை அந்தணர்கள் உபவீதம், ஷிகா, வேதம் என்பனவாக மதித்து கொள்ள வேண்டும் என்று ஆக்னேய புராணம் கூறுகின்றது. இது சிவரூபம் என்று மானவ புராணம் கூறுகின்றது. திரிபுன்றத்தில் மேலாக இருக்கும் கோடு சாமவேத ஸ்வரூபம் என்றும், நடுவில் இருக்கின்ற கோடு யஜுர்வேத ஸ்வரூபம் என்றும், அடியில் இருக்கின்ற கோடு ரிக்வேத ஸ்வரூபம் என்று பிருகஜாபால உபனிஷத் பேசுகின்றது. அவ்வாறே முக்தி, ஞானம், புக்தி என்று மூன்றிற்கும் காரணமான வடிவு என்று வேதங்கள் விளம்புகின்றன. விரசாக்னி, ஔபாசன அக்னி, பாசாக்னி என்று வாசிஷ்டலைங்க புராணத்தில் சொல்லப்படுகின்றது. கார்கபத்தியம், ஆகவனீயம், தாட்சிணாக்னியம் என்று மூன்று அக்னியாகவும் மும்மூர்த்திகளாகவும் சத்துவம் முதலான முக்குணங்களிலிருந்து மூன்று வர்ணங்களிலிருந்தும் மூவுலகத்திலிருந்தும் அதன் சொரூபமாக இருக்கின்றது என்று காளி காண்டம் கூறுகின்றது. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் சிவஞானம் என்ற அக்னி கொண்டு தகித்தலால் உண்டாகும் சிவத்துவ பேறு, அதை தரிப்பவர் யாரோ, திருநீற்றை தரிப்பவர் யாரோ அவரே முக்தி அடைவார் என்ற உண்மை அறியப்படுகின்றது. மேலும் திரிபுன்றமாக மூன்று கோடுகளாக தரிக்கப்படும் விபூதியானது காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்று குற்றங்களையும் சாத்விகம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களையும் கெடுத்து ஞான வெற்றி உண்டாக உயர்த்தப்பட்ட மூன்று கொடிகள் போல விளங்குகின்றது. தன ஈசனை, புத்திர ஈசனை, உலக ஈசனை என்று ஈசனா திரயங்களையும் பிராரத்வம், சஞ்சிதம், ஆகாமியம் என்று மூவினைகளையும் ஸ்தூல தமம், ஸ்தூல தரம், ஸ்தூலம் என்பவற்றையும் நல்வினை தீவினை ஒன்றிலும் படாத வினை என்று மூவினைகளையும் ஆண் பெண் அலி என்ற மூன்றினையும் ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என்ற மூவகை தத்துவங்களையும் ஆணவகாரியம், மாயாகாரியம், கர்மமல காரியம் என்ற முக்காரியங்களையும் ஞாத்ரு, ஞானம், ஞேயம் என்ற முப்பொருள்களையும் ஆதிதைவிகம், ஆத்தியாத்மிகம், ஆதிபௌதிகம் என்ற மூன்று வகை துன்பங்களையும் பேதம், அபேதம், பேதாபேதம் என்ற மூன்று கூறுகளையும் பொறி, புலன், தாரணம் என்ற மூன்றினையும் சந்தேக, விபரீத, மயக்கம் என்ற மூன்று புத்திகளையும் ஸ்தூல சூக்ஷ்ம காரணம் என்ற மூன்று உடம்புகளையும் சரியை, கிரியை, யோகம் என்ற மூன்று சாதனங்களையும் மேல் கீழ் மத்தி என்ற மூவுலகங்களையும் இறப்பு, நிகழ்வு, எதிர்வு என்ற முக்காலத்தையும் தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூவிடங்களை சுட்டியும் அஞ்ஞானம், சம்சயம், விபரீதம் என்ற முக்தி விக்ன திரயங்களையும் நாம கற்பனை, விவகார கற்பிதம், உருவ கற்பனை என்ற மூன்றனையும் பிரீத்தி விஷயம், துவேஷ விஷயம், உபேக்ஷா விஷயம் என்ற விஷயத்ரயங்களையும் அவச்சின்னோபாதி, பிரதிவிமோபாதி, அதத்யாசோபாதி என்னும் உபாதித்ரயங்களையும் சதாச்சாரம், நிதாச்சாரம், கணாச்சாரம் என்ற மூன்று ஆச்சாரத்ரயங்களையும் ஜாக்ரத், ஸ்வப்னம், சுஷுப்தி என்ற மூன்று அவஸ்தைகளையும் பிரம்ம, விஷ்ணு, ருத்ரலோகம் என்ற மூன்று பதவிகளையும் கால, தேச, வஸ்து என்ற முப்பரிச்சேதங்களையும் செய்தல், செய்வித்தல், உடன்படல் என்ற பாவ புண்ணிய வழக்கம் மூன்றையும் வாதம் பித்தம் ஸ்லேத்துமம் என்ற முப்பிணிகளையும் சஜாதிய விஜாதி ஸ்வகதம் என்ற மூன்று பேதங்களையும் மனம் வாக் காயம் என்னும் திரிகரணங்களையும் உத்தேசம் இலட்சணம் பரீட்சை என்ற போத பிரகாரங்களையும் அம்மை இம்மை உம்மை என்ற முப்பிறப்பினையும் நீக்கி நின்று மேல்நிலையாய பெரும் பேற்றை தெரிவிக்கும் குறியாகவும் திரிபுன்றத்தின் மூன்று கோடுகள் தெளியப்படும். எனவே இவ்வாறு திருநீற்றின் பிரபாவங்கள் இன்னும் விரிந்து கொண்டே செல்கின்றன. எனவே பஸ்மதாரணம் சகலவேத படிதம் என்றும், பஸ்மதாரணம் சமஸ்த கர்மங்களின் பலனை அளிப்பது என்றும், பஸ்மதாரணம் தேவோபாசனத்திற்கு அந்தரங்க சாதனம் என்றும், பஸ்மதாரணம் நித்திய ரக்ஷாரூபம் என்றும், பஸ்மதாரணம் புருஷார்த்த ஹேது என்றும், பஸ்மம் சித்த சுத்திக்கு மூலம் என்றும், பஸ்மம் சிவ பிரசாதத்துக்கு முக்கியம் என்றும், பஸ்மம் சாக்ஷாத் சிவஸ்வரூபம் என்றும், பஸ்மம் நித்தியமுக்தி எனப்படும் நிரதிசய ஆனந்தத்துக்கு காரணம் என்றும் விளக்கப்படுகின்றது. எனவே சிவபரஞ்சுடரே மோட்ச பிரதாயகர் என்று அறிந்து அவரது அருட்சக்தி பதியப்பெற்ற விபூதி ருத்ராட்சமே சைவபூஷணம் என்றும், அதில் விபூதி மேலான ஐஸ்வர்யம் என்றும், அது ஐவகை திருநாமங்களை ஏற்கப் பெற்றது என்றும், அது அகப்பற்று புறப்பற்று அழியுமாறு மூவகை ஆன்மாக்களுக்கும் சரீரத்தில் தரிக்குமாறு பெருமானே அமைத்திருக்கின்றார் என்றும், கூன்பாண்டியனது வெப்பு நோய் தீர்தல் முதலான அற்புத நிகழ்ச்சிகளுக்கு ஏதுவாக அமைகின்றது என்றும், விபூதி தரிக்க வேண்டிய உறுப்பு முதலியவைகள் விபூதியின் மகிமை, விபூதி சைவபூஷணமாக எவ்வாறு ருத்ராட்சத்தோடு கூறப்படுகின்றது என்றும், விபூதியே ஆன்மாக்களை பற்றியிருக்கின்ற ஆணவ கன்ம மாயை என்ற மும்மலங்களையும் போக்கி மோக்ஷம் என்ற வீடுபேற்றினை அடைவதற்கு தக்கதொரு சத்சாதனம் என்றும் இவ்வாறு நிரூபிக்கப்படுகின்றது. சாஸ்திரங்களிலே விரிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து முழுநீறு பூசிய முனிவர் புராணத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.